என்ன திருவிழா இப்பவே ஆரம்பிச்சிடுச்சா? அடடடடடடா, பட்டாசு சத்தம் இப்பவே காதை கிழிக்குதே. போதும் போதும், சும்மா கொளுத்துதையா பட்டாசு சத்தம். ஆமாங்க, அண்ணாமலை அவர்கள் ஆகஸ்ட் முதல் வாரத்திலிருந்து தான் நான் பேசுறேன், தொடர்ந்து பேசுறேன் அப்படின்லாம் சொல்லியிருந்தார். அப்போதான் திருவிழா ஆரம்பிக்க போகுது, அரசியல் திருவிழா அண்ணாமலை ஆட்டம் ஆகஸ்ட்ல இருந்து ஆரம்பிக்க போகுதுன்னு பார்த்தா இப்பவே ஆரம்பிச்சிட்டாரு. amitsha அவர்கள் வந்து சாணக்கியர் அப்படின்றது இந்த விஷயத்துல தெள்ள தெளிவா தெரியுதுங்க. உண்மைதான். அந்த சம்பவத்தையும் நம்ம பார்த்துடலாம். அது மட்டும் இல்லை, h raja அவர்கள் வந்து சொல்லி இருக்கிறார், யார் யாரெல்லாம் சிறை செல்ல போகிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய செய்திகள் பிளா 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 நம்ம பார்க்க போறோம். பார்க்கலாம். நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். என்னடா இது, திமுக கூட்டணி மட்டும் ரொம்ப ஸ்மூத்தா போயிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லி நான் பார்த்தேன். ஆனா என் கண்ணு போடல, யாரு கண்ணு பட்டுச்சோ தெரியல திமுக கூட்டணி மேல. அறிவாலயத்துக்கு திமுக கூட்டணிக்கு கோபாலபுரத்துக்கெல்லாம் சுத்தி போடுங்க, கண்ணு போட்டுருச்சுன்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா திமுக கூட்டணியே உடைய போகுதுங்க. ஆமாங்க, அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான், அதாவது அழிவின் விளிம்பில்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி இது வந்து உடைய போறதோட விளிம்புல நின்றுட்டு இருக்கு திமுக கூட்டணி. ஏன் அப்படின்னா திமுக எம்பி திருச்சி சிவா வந்து சொல்றாரு, kamarajar அவர்கள் வந்து ஏசி இல்லாம தூங்க மாட்டாராம். ஆமா, kamarajar வந்து ஏசி இல்லாம தூங்க மாட்டார். பாருங்க, எந்த மாதிரிலாம் ஒருத்தர் இல்லை அப்படின்னா, ஏழைகளின் பங்காளன் பெருந்தலைவர், ஏழைகளின் பங்காளன்ங்க, அவரை போய் ஏசி இல்லாம தூங்க மாட்டார்னு சொல்றீங்க. ஏசின்றது இப்ப அத்தியாவசியமா மாறி இருக்கலாம். ஆனா நீங்க சொல்லக்கூடிய விதம் என்பது அந்த அளவுக்கு ரொம்ப செல்வ செழிப்பா வாழ்ந்தார்ன்ற மாதிரி தானே சொல்றீங்க. அவர் அப்படி இல்லாம வாழக்கூடியவர் ஏங்க? அவ்வளவு செல்வ செழிப்பா வாழ்ந்தவராங்க. அவர் என்ன வந்து போராட்டம் நடத்துறேன் இலங்கை தமிழர்களுக்காகன்னு சொல்லி காலுக்கிட்ட ஒரு ஏசியும் தலைக்கிட்ட ஒரு ஏசியும், இல்லை காலுக்கிட்ட ஒரு மனைவி தலைக்கிட்ட ஒரு துணைவின்னு வச்சுக்கிட்டு போராட்டம் நடத்தின வராங்க அவரு. என்னங்க இப்படி போய் சொல்லியிருக்கீங்க. ஆனா பாருங்க, இந்த விஷயத்துல தேவையில்லாம பேச போய் இப்ப திமுக கூட்டணியை உடைய போற ஒரு நிலைமையில நின்றுட்டு இருக்கு. ஏழைகளின் பங்காளன் kamarajar அவர்கள் வந்து ஏசி இல்லாம தூங்க மாட்டாரு. அது மட்டும் இல்லாம அவர் இறந்து போகக்கூடிய சமயத்துல கருணாநிதி அவர்களோட கையை பிடிச்சிக்கிட்டு, நீங்க தான் மக்களை காப்பாற்றணும், இந்த நாட்டை காப்பாற்றணும், சமூக நீதியை நீங்க தான் காப்பாற்றணும், சமத்துவத்தை நீங்க தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டதாலாம் இவர் சொல்லிட்டு இருக்காரு. ஏங்க ஏங்க இதெல்லாம் கொஞ்சமாவது வந்து அடுக்குமா? இந்த எங்க ஊர்லாம் சொல்லுவாங்க, பொய் சொல்ற நாக்கு புழுத்து போவோம் அப்படிம்பாங்க. அது உங்களுக்கு நான் சொல்ல வரல, இந்த மாதிரி சொல்லுவாங்க. எங்க ஊர் வழக்கம் இதெல்லாம், பொய் சொல்லக்கூடாது அப்படிம்பாங்க. ஆனா பொய் சொல்லலைன்னா திமுகன்ற கட்சியே இருக்காது. அவர் உயிரோட இருக்கும் போதே எவ்வளோ பொய்களை வந்து அவிழ்த்து விட்டீங்க. அவரை எந்த மாதிரியான புனைப்பெயர்கள்லாம் அவருக்காக நீங்க உருவாக்குனீங்க? அவர் எவ்வளவு சொத்துக்களை சேர்த்து வச்சிருக்கிறாரு, எத்தனை மனைவிகள் வச்சிருக்கிறாரு. உங்ககிட்ட இருந்ததெல்லாம் அவரோட பேரை போட்டு உங்களோட சொத்து பட்டியல அவரோட கணக்குல ஏத்திருக்கீங்க. இதெல்லாம் சரியா தலைவரே? அதாவது திமுக கூட்டணிக்கு தான் தலையில தானே மண்ணை வாரி கொட்டிக்கிட்ட மாதிரி திமுக எம்பி இந்த மாதிரி பேசி வச்சதுனால இப்ப காங்கிரஸ்காரர்கள்லாம் என்னங்க இவங்களுக்கெல்லாம் மானம் இல்லை, சூடு இல்லை, சொரணம் இல்லை அப்படின்னு சொல்லி மக்கள்லாம் சொல்லிடக்கூடாதுன்றதுனால இது மாதிரி பேசுறாங்களான்னு தெரியல. அவங்களாம் வந்து கொந்தளிக்க ஆரம்பிச்சாங்க. காமராஜரை பத்தி பேசுறது யாருக்குமே தகுதி கிடையாது அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறார் செல்வ பெருந்தகை. அது மட்டும் இல்ல, நம்ம ஜோதிமணி எம்பி அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, திமுகவின் கட்டுக்கதைகளால் kamarajar வீழ்த்தப்பட்டார் அப்படின்றாரு. இதெல்லாம் சொல்றீங்கல்ல, அப்புறம் என்னங்க அந்த கூட்டணியில போயிருக்கீங்க? ஏங்க இந்த மாதிரியான ஒரு தலைவரை வச்சிருந்த ஒரு கட்சி யாருக்கிட்ட போய் கூட்டணியில இருக்கீங்க? உங்களை இந்த மாதிரிலாம் சொல்லி தோக்கடிச்ச ஒரு கட்சி கூட போய் கூட்டணி வச்சிருக்கீங்களே. மேல இருந்து kamarajar அவர்கள் மட்டும் இந்த மாதிரி இந்த congress வந்து திமுக கூட கூட்டணி வச்சிருக்கிறத பார்த்தாருன்னா என்ன சொல்றேன்னு எனக்கு தெரியல. ஆனா அண்ணாமலை என்ன சொல்றாரு அப்படின்றத பாருங்க. வரலாற்றை மாற்றி திரித்து ஆளும் திமுக கர்ம வீரர் காமராஜரை கேவலப்படுத்தி உள்ளனர். இதை நான் மிகவும் கண்டிக்கிறேன். இதற்காக congress தலைவரின் வெறும் கண்டன அறிக்கை மட்டும் போதாது. உண்மையாகவே congress ஆட்சி வேண்டும் என்று பேசும் congress திமுக கூட்டணியிலிருந்து வெளியே வர தயாரா? குறைந்தபட்சம் மானத்தை காப்பாற்ற தனித்து போட்டியிட தயாரா அப்படின்னு சொல்லி அண்ணாமலை அவர்கள் வந்து கேட்டிருக்கிறார். ஏங்க அந்த திமுக கூட்டணியை விட்டு இவங்க வெளியே வர மாட்டாங்க. இந்த மாதிரி இவங்க கட்சியின் தலைவராக இருந்த பெருந்தலைவர், ஏழைகளின் பங்காளன், கல்வி கண் திறந்த kamarajar அவர்களை பத்தி இந்த மாதிரி பேசி வச்சிருக்காங்க. ஏன் உங்க கூட்டணியிலிருந்து எனக்கு கிடைச்ச இந்த எம்பி பதவின்றது எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜோதிமணி இப்படிலாம் பேசுறீங்களா, கேள்வியெல்லாம் கேட்கறீங்களா, எனக்கு இந்த எம்பி பதவி வேணான்னு ராஜினாமா பண்ணுங்க. திமுக கூட்டணியிலிருந்து ஜெயிச்சு இந்த வெற்றி பெற்ற இந்த எம்பி பதவி எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஜோதிமணி congress கட்சியில இருக்கிற மற்ற எம்பிக்கள்லாம் எனக்கு இந்த எம்பி பதவி வேணான்னு ராஜினாமா பண்ணுவாங்களா? அதெல்லாம் நல்லா மானா சூடு சொரணம் இருக்கிறவங்க பண்ணுவாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனா பாருங்க, kamarajar அவர்கள் வந்து கருணாநிதி அவர்களோட கையை பிடிச்சிக்கிட்டு, அதுவும் kamarajar அவர்கள் இறக்கும் தருவாயில இந்த மாதிரி சொன்னதாலாம் சொல்லிட்டு இருந்தாங்கல்ல,
என்னடா ஏ?
அந்த செய்தியை வந்து போட்டிருக்காங்க ஒரு சேனல்ல. அதுக்கு வந்து கட்டெரும்பு அப்படின்ற ஒருத்தர் வந்து ரிப்ளை கொடுத்துருக்காங்க.
சாகும் தருவாயில் கருணாநிதி கையை பிடித்தாரா kamarajar? திருச்சி சிவா என்ன சொல்கிறார் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதுக்கு கட்டெரும்பு அவர் வந்து பதிவு பண்ணியிருக்கிறாரு. kamarajar இறந்தது இரவு, கருணாநிதி அங்கு செல்ல வாய்ப்பு இல்லை. எதுக்கு சொல்றேன் என்றால், kamarajar தலையணை அடியில 175 ரூபாய் பணம் அப்படியே இருந்தது, அதை வச்சுதான் நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லி அவர் பதிவு பண்ணியிருக்கிறார். இதை நான் சொல்ல, கட்டெரும்பு அவர்கள் வந்து பதிவு பண்ணியிருக்கார். இந்த செய்தியெல்லாம் பார்த்த உடனே என்ன சிரிக்கிறேன்னு பாக்குறீங்களா? அழுதுட்டு இருக்கேங்க. என்னால வந்து அழுவை அடக்க முடியல. என் தலைவரை பார்த்து இப்படி சொல்லிட்டீங்க, 175 ரூபா வந்து இருக்கு, அதனால அங்க வந்து கருணாநிதி அவர்கள் போகல அப்படின்றீங்க. எனக்கு ரொம்ப இதா இருக்கு. என்ன தலைவரை பார்த்து நீங்க என்னங்க சொல்ல வரீங்க? கட்சி பேர் எடுக்காம வந்துட்டேன். amitsha அவர்கள் வந்து சாணக்கியர். ஆமாங்க, சாணக்கியர்ன்றது amitsha அவர்களுக்கு பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? ஆமா, எந்த அளவுக்கு தெள்ள தெளிவா அவர் வந்து சொல்லியிருந்தார். எந்த அளவுக்கு தெள்ள தெளிவா அவர் சொல்லியிருந்தார். 2026 சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமையும் அப்படின்னு சொல்லி சொன்னவர் amitsha அவர்கள். ஆனா பாருங்க, திமுக கூட்டணியில இருந்தவங்க மட்டும் இதை பத்தி பேசவே இல்லை. கூட்டணி ஆட்சின்னு ஏற்கனவே திருமாவளவன் பேசியிருந்தாரு. நாங்க வந்து போய் அரும்பாடுபட்டு பெரும்பாடுபட்டு நாங்க வந்து ஜெயிக்க வைக்கணும், ஆனா நீங்க மட்டும் ஆட்சி அமைப்பீங்களா, எங்களுக்கும் ஆட்சியில பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு சொல்லிட்டு இருந்தார் திருமாவளவன் முன்னாடி. அதெல்லாம் அந்த காலம், அந்த காலம் அது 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 விசிகா காலம். இப்போ வந்து இது திருமா காலம் இல்லை, ஏரி அடிடா கபிலா, இது நம்ம காலம் இல்லை, இது திராவிட காலம். இதுல வந்து அவர்லாம் பேசவே முடியாது. பிளாஸ்டிக் சேர் தான் கொடுப்பாங்க. எங்க சேரே கொடுக்காதவங்க தான் ஆட்சியில பங்கு அதிகாரத்துல பங்கா. ஆனா இங்க வந்தா நான் உட்காரக்கூடிய இந்த சேரே கொடுக்குறேன், வரீங்களா? அந்த 3 சீட்டுக்காக 4 சீட்டுக்காக 1 சீட்டுக்காக போய் அங்க கட்சி அடமானம் வச்சுட்டீங்க போங்க. கூட்டணி ஆட்சின்னு பேச முடியாது, ஆட்சியில பங்கு அதிகாரத்துல பங்குன்னு நீங்க பேசல. ஆனா congress பேச ஆரம்பிச்சிட்டாங்க, congress தலைவர்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, கூட்டணி ஆட்சி அப்படின்றத பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஆமாங்க, 2026 தேர்தலில் தமிழகத்துல கூட்டணி ஆட்சி மட்டும்தான் வர முடியும். congress ஐ சார்ந்த 2 பேர் அமைச்சராக இருப்பார்கள். நாம் ஒன்றும் சாமியார் இல்லை, ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதே நமது குறிக்கோள். தமிழக congress ஓட மூத்த தலைவர் திருச்சி வேலுமணி அவர்கள் வந்து பேசியிருக்கிறார். அப்பா, இப்போவாது பேச ஆரம்பிச்சிருக்கீங்களே, கூட்டணி ஆட்சின்னு இப்போவாது கேட்க ஆரம்பிச்சிருக்கீங்களே, கஷ்டப்பட்டு தானையா உழைக்கிறீங்க. யார் ஜெயிக்கணும்னு? நான் ஒரு கட்சியில இருக்கேன்னா அந்த கட்சியை ஜெயிக்கணும், அந்த கட்சியில இருக்கிறவங்க வந்து எம்பி எம்எல்ஏ ஆகணும், அவங்க வந்து அமைச்சர் ஆகணும் அப்படின்னு சொல்லி தானே நம்ம எதிர்பார்ப்போம். ஆனா இவங்க வந்து ஓட்டுக்காக இவங்க வேலை பார்த்துட்டு கடைசியில மொத்த வெற்றியவும் ஒரு கட்சிக்கு தூக்கி கொடுத்துட்டு, ஒரு குடும்பத்துக்கு தூக்கி கொடுத்துட்டு, அப்புறம் எப்போ போல அடிமையா? இல்ல இல்ல இல்ல, அப்புறம் எப்பவும் போல இருப்பாங்களா? சொல்லுங்க சொல்லுங்க. அதுக்கு எதுக்கு வந்து கஷ்டப்பட்டு இவங்களுக்கு வெற்றியை வாங்கி தந்து இப்படி இருக்கிறதுக்கு எதுக்கு உழைக்கணும்? amitsha வந்து கூட்டணி ஆட்சின்னு சொல்லியிருந்தார் இல்லைங்களா? இப்போ திமுகவிலையும் வெடிக்க ஆரம்பிச்சிடுச்சு, கூட்டணி ஆட்சி தான் அமைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. இனிமேல் விசிகா மற்ற கட்சிகள்லாம் பேச ஆரம்பிக்கும், பார்ப்போம் பேசுறாங்களா அப்படின்னு சொல்லி. யாராவது தூத்துக்குடி இந்த பக்கத்துல இருந்தீங்கன்னா நன்கொடையா கொடுக்கலான்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா அந்த அறிவாலயத்து பக்கம் கூட்டணி கட்சிகள் இருக்கக்கூடிய அலுவலகத்து பக்கம் வந்து ஒரு 4 லாரி உப்பு வந்து அனுப்பி வைங்களேன், ப்ளீஸ் அனுப்பி வச்சிருங்க. இப்போ நம்ம பார்க்க போறோம், தர்ம போராளி h raja அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறார், அடுத்த தலைமுறையை காப்பாற்ற வேண்டும் என்றால் இந்த தீய அரசு, திமுக அரசு தான் சொல்றாரு, தீய அரசு தூக்கி எறியப்பட வேண்டும். 2026இல் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதும் ஊழல் அமைச்சர்கள் சிறை செல்வது உறுதி அப்படின்றார். கண்டிப்பா மக்கள் நாங்களும் இதை தான் நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். மத்திய அரசாங்கமே இந்த வேலையை பார்க்கணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஒருவேளை இது ஆட்சி அமைஞ்சாதான் இங்க நடக்கும்னா ஓகே, அதுக்கு நாங்களும் தயார். இந்த முறை மாற்றம் நிச்சயம்.